ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த பொம்மைங்கள்லாம் குட்டி குட்டி பொம்மைங்கள்லாம் வந்து பீட்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இந்த பொம்மைங்கள்லாம் நம்மளுக்கு இப்போ சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பரு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மெசேஜ் வாட்ஸ்அப்பில் மட்டும் போடுங்க, ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. பாருங்கள், ஒரு ஒரு நான் வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு பொம்மையும் காமிக்கிறேன். இதில் எதில் வேணுமோ உங்களுக்கு அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்பி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் மட்டும் கேளுங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு ஒரு பொம்மையை எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. இது பாருங்கள், இந்த மீன் பொம்மை வந்து இந்த அகலம் வந்து 7 சென்டிமீட்டர் இருக்குது, 6.5 இருக்குது, 6.5 இருக்குது. இது உயரம் வந்து உயரம் 9 கிட்ட இருக்குது. 9ல் இது மேலே வச்சுருக்கேன், 8 கிட்ட இருக்குது. இது பாருங்கள், 8 இது மேலேருந்து இங்கே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பாகத்தில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து இந்த இதுலேருந்து வால் பகுதியிலேருந்து இது வரைக்கும் 8 இருக்குது. ஹைட்டு வந்து 8. இது வந்து இந்த வாயிலேருந்து இது வரைக்கும் 7 இருக்குது. இங்கே பார்த்துங்க, 7 இருக்குது. இந்த ஹைட்டு 8, இந்த அகலம் வந்து 7 இருக்குது மீன் பொம்மைக்கு. அதே மாதிரி இந்த பெட் மாஸ் லைட்டுக்கு சொல்கிறேன். இதுக்கு பெட் மாஸ் லைட்டுக்கு இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது 9.5 இருக்குது, 9.5 இருக்குது. அகலம் 5 சென்டிமீட்டர் இருக்குது. அகலம் வந்து இந்த இது ஸ்க்ரூலேருந்து பாருங்கள், ஸ்க்ரூலேருந்து 4.5 இருக்குது.
இங்கே பாருங்கள், இந்த சின்ன கூடை வந்து உயரம் வந்து சொல்கிறேன். உயரம் வந்து 3.5, 3.5. இது வந்து அகலம் வந்து 4 இருக்குது. அது மாதிரி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து இங்கேருந்து வைக்கிற அளவு அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நேரில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நேரில் கரெக்டாக இருக்குது, பெருசாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதில்லை. அதனால் கரெக்டாக உங்களுக்கு சென்டிமீட்டர் சொல்லிடுறேன். இது வந்து 9 சென்டிமீட்டர் கிறிஸ்மஸ் ட்ரீ. இதை பாருங்கள், 9 சென்டிமீட்டர் ஹைட். அப்புறம் இந்த பாருங்கள், இந்த நாய் பொம்மை வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் சொல்கிறேன். இங்கேருந்து பாருங்கள், அளவு வைக்கிறேன். இதுலேருந்து 9.5 இருக்குது, 9.5 இருக்குது. 10 கூட இருக்குது, கிட்டத்தட்ட 10 கிட்ட இருக்குது நாய் பொம்மை. அகலம் வந்து இந்த வயிற்று பகுதியில் வைக்கிறேன் 5. பாருங்கள், இது வரைக்கும் 5 சென்டிமீட்டர். இதுலேருந்து பாருங்கள் 4.5 வருது, 4.5 சென்டிமீட்டர். இது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் சென்டிமீட்டர் போட்டு தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ இந்த மாதிரி நான் வந்து கரெக்டாக வாட்ஸ்அப்பில் சொல்லிடுறேன். இது வந்து ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். பெருசு சின்னதெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்காக இந்த சென்டிமீட்டர் அளவு நான் கரெக்டாக சொல்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணி வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். இங்கே இருக்கிற பொம்மைங்க மட்டும்தான் உங்களுக்கு சேல்ஸுக்கு இருக்குது. பாருங்கள், டேபிள் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து சேவல். இதில் இருக்கிறது உங்களுக்கு யாருக்கும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் சொல்கிறேன். இந்த பொம்மையும் இருக்குது, கேர்ள் பொம்மையும் இருக்குது. இது சென்டிமீட்டர் நான் சொல்கிறேன் கேர்ள் பொம்மைக்கு. பாருங்கள், நான் தலையிலேருந்து அளவு எடுக்கிறேன். இது சென்டிமீட்டர் 10.5 இருக்குது, 10.5 இருக்குது. அகலம் வந்து 4 சென்டிமீட்டர். உங்களுக்கு எது வேணுமோ அதை வாங்கிக்கோங்க.
இந்த ப்ரைஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் வந்து அனுப்புகிறேன். Okay friends, thank you. டால்ஃபினும் இருக்குது. இது வந்து சேவல். இது குட்டி பூனை. இது ஃபேனும் இருக்குது. Okay friends, thank you.